இந்த மாதிரி ஒரு பெண்மணி இருக்கக்கூடிய வீட்டுல, தனியா இருக்கக்கூடிய வீட்டுல பெருமளவுல தாக்குதல் நடத்தி அவங்க வீட்டுல கழிவுகள் எல்லாம் கொட்டின இப்படி ஒரு அஃபென்ஸ் பண்ணவங்களை ரொம்ப எளிதா ஜாமீன்ல விட்டுருக்காங்க. இந்த வழக்குல என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் இது வரைக்கும் நடந்திருக்கு, என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயல்களை செய்து மனித கழிவு கலந்த கழிவு நீரை வீடு முழுக்க அவரோட பெட்ரூமு, அவரோட டைனிங் டேபிள், பெட்டு எல்லாத்துலேயும் ஊற்றி, பாத்திரங்கள் ஊற்றி அவங்க அம்மாவை, வயசான அம்மாவை அந்த வீடியோவை பார்த்தும் போலீஸார் என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு மணி அளவில் நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு இந்த வழக்குக்கு என்ன லீகல் ஒப்பீனியன் கேட்டால் அதுக்கு சரியான பதில் இல்லை. ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது, ஒருத்தரை கைது செஞ்சால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகாமல் அவர்களை மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ரிமாண்ட் பண்ணுன்றது சட்டம் சொல்லுது. ஒரு நாலஞ்சு பக்கெட்டில் ஊற்றி மனித கழிவுகளை சாக்கடையாக ஊற்றிருக்காங்க. அந்த சாக்கடையை க்ளீன் பண்ணாமல் இருக்க முடியுமா? அப்போ போலீஸ் வந்து பார்த்தால்தானே அங்கே என்ன பொருட்களை எடுத்துகிட்டு வந்து உபயோகிச்சிருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திரு ஊடகவியலாளர் savukkushankar அவர்களுடைய வீட்டை சூறையாடிய அந்த வழக்கு கையில் எடுத்திருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திரு savukkushankar அவர்களுடைய வழக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவருடைய வீட்டை சூறையாடிய அந்த வழக்கு, அதுல ஒரு அஞ்சு பேரை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஜாமீன்ல விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பெண்மணி இருக்கக்கூடிய வீட்டுல, தனியா இருக்கக்கூடிய வீட்டுல பெருமளவுல தாக்குதல் நடத்தி அவங்க வீட்டுல கழிவுகள் எல்லாம் கொட்டின இப்படி ஒரு அஃபென்ஸ் பண்ணவங்களை ரொம்ப எளிதா ஜாமீன்ல விட்டுருக்காங்க. இந்த வழக்குல என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் இது வரைக்கும் நடந்திருக்கு, என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
அதாவது திரு savukkushankar அவர்களின் வீட்டில் அவருடைய தாயார் தனியாக இருக்கும் பொழுது ஒரு கும்பல், இருபதுக்கும் மேற்பட்ட கும்பல் அத்துமீறி உள்ளே நுழைந்து கதவை உடைத்து சேதப்படுத்தி கொலை மிரட்டல் விடுத்து savukkushankar அவர்களுக்கும் ஃபோனில் வீடியோ காலில் போட்டு, அவர் அந்த டைமில் கால் பண்ணியிருக்கும்போது வீடியோ காலில் போட்டு அவருக்கும் கொலை மிரட்டல் விடுத்து மிகவும் மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயல்களை செய்து மனித கழிவு கலந்த கழிவு நீரை வீடு முழுக்க அவரோட பெட்ரூமு, அவரோட டைனிங் டேபிளு, பெட்டு எல்லாத்துலேயும் ஊற்றி, பாத்திரங்கள் ஊற்றி அவங்க அம்மாவை, வயசான அம்மாவை ஒரு உயிர் பயத்தை ஏற்படுத்தி விட்டு நடந்த ஒரு சம்பவம்.
ரொம்பவும் பரபரப்பாக பேசப்பட்டு அன்னைக்கு நைட்டே டிஜிபி காவல்துறை தலைவர் இருக்காங்க இல்லையா, இயக்குனர், அவர்களுடைய உத்தரவின் பேரில் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டதாக தகவல் வந்தது. எதன் அடிப்படையில் மாற்றப்பட்டதுன்னா, சிஎஸ்ஆர் சரக எல்லைக்குட்பட்ட கீழ்ப்பாக்கம் ஜி த்ரீ கீழ்ப்பாக்கம் காவல் நிலைய போலீஸார் காலையில் சம்பவம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் வந்தவங்க அங்கே பிரச்சனை செய்திருக்காங்க. அது Facebookல லைவ் போட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்றது, எவ்வளோ பாதிப்புகள், அந்த வயதான அம்மா எவ்வளோ தூரம் ஒரு உயிர் பயத்துக்கு செல்லப்பட்டார்ன்றது எல்லாமே வீடியோவாக இருந்துச்சு. அந்த வீடியோவை பார்த்தும் போலீஸார் என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு மணி அளவில் நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு இந்த வழக்குக்கு என்ன லீகல் ஒப்பீனியன் கேட்டால் அதுக்கு சரியான பதில் இல்லை. சரி, நம்ம எடுத்த உடனே ஆரம்ப கட்டத்திலேயே புகார் கொடுக்கும்போதே அவங்ககிட்ட ஒரு அலிகேஷன் செய்யணுமா, குற்ற நம்மளோட ஒரு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி நடந்துக்க வேணாம் என்பதால் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் சரி இருக்கட்டும் பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணார். இதில் அன்னைக்கு நைட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சு. அப்போது சிஎஸ்ஆர் அடிப்படையில் இந்த வழக்கு முதல் முதலாக சிஎஸ்ஆர் அடிப்படையிலேயே தமிழக வரலாற்றிலேயே சிஎஸ்ஆர் அடிப்படையில் மாற்றப்பட்ட ஒரு வழக்குனா இந்த வழக்காக தான் இருக்கும். அது இவ்வளோ மீடியா கவரேஜ் இருந்தும் இத்தனை அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் இது சம்மந்தமாக வாய்ஸ் ரைஸ் பண்ண பிறகும் எஃப்ஐஆர் போடாமல் சிஎஸ்ஆர் ஸ்டேஜிலேயே டிரான்ஸ்ஃபர் ஆன ஒரு வழக்கு. அந்த சிஎஸ்ஆரும் நாங்கள் ஈவினிங் போலீஸ் ஸ்டேஷனை விசிட் பண்ணி கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணியிருக்கும் பொழுது அந்த டைமில் நாங்கள் இருந்து ஒரு அரை மணி நேரத்துலையும் சிஎஸ்ஆர் பற்றி எதுவுமே சொல்லலை, ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ கூட சிஎஸ்ஆர் கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை அக்னாலஜ்மெண்ட்டுன்னு சொன்னாங்க டெக்னிக்கலாக. சரி எதுக்கு வேண்டாம், ஏதோ ஒன்று கொடுக்குறாங்களே கொடுக்கட்டும், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், நம்பி இருப்போம் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நைட்டு சிஎஸ்ஆர் ஒன்று போட்டிருக்காங்க, நாங்கள் அந்த சிஎஸ்ஆரும் எங்களுக்கு சர்வ் பண்ணல. அதன் பிறகு வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாத்திருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. சிபிசிஐடி போலீஸார் இதுவரைக்கும் எஃபெக்டிவாக அதில் எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனுமே பண்ணல. ஏன் இதை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன்னா, எஃபெக்டிவ் இன்வெஸ்டிகேஷன் என்னென்னா, இது வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் பெயிலபிள் அஃபென்சஸ், இது எல்லாமே ஒரு சீரியஸான குற்றங்கள், ஓகேங்களா? அந்த சட்டப்பிரிவில் எஃப்ஐஆரை வந்து பதிவு செய்யாமல் பெயிலபிள் செக்ஷன்ஸ் போட்டு அந்த சாராம்சத்துக்கு பெயிலபிள் செக்ஷன்ஸ் போட்டு அப்போ போட்ட சட்டப்பிரிவே தவறா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். போட்ட சட்டப்பிரிவு லைட்டர் சென்ஸில் போலீஸ் நினச்சா எதை எப்படி வேணாலும் மாற்றலாம். பெயிலபிள் அஃபென்ஸில் இருக்கிறத நான் பெயிலபிள் ஆட் பண்ணிடுவாங்க, ரிமாண்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெயிலபிள் அஃபென்ஸில் பெயிலபிள் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு என்டையர் நேஷ்னல் வைடில் ஒரு சென்சிட்டிவான மேட்டர்லேயே இப்படி அப்படிங்கிறபோது ஒரு பெயிலபிள் அஃபென்ஸில் எஃப்ஐஆரை பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியுமே ரெண்டு நாட்களாக புகார் கொடுத்த அந்த அம்மையாருக்கோ சவுக்கு சங்கர் அவர்களுக்கோ சார்பு செய்யப்படவில்லை. அவர் இரண்டு நாட்களுக்கு முன்பாக, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னானா முந்தா நாள் வியாழக்கிழமை அவர் வந்து மூன்று நாட்களாக ஒரு எஃபெக்டிவாக, அதை ரெண்டு நாள் கடந்து எஃபெக்டிவாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே அப்படிங்கிறதுக்காக செய்திகள்லையும் பத்திரிகைகள்லையும் தான் ரிமாண்ட் செய்யப்பட்டது தெரியுது. ரிமாண்ட் செய்யப்பட்டு பெயிலில், ஸ்பாட்லேயே பெயிலில். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் நான் வந்து விளக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த பெயிலபிள் அஃபென்ஸ்னால் ஸ்பாட்லேயே பெயில் கொடுத்துருவாங்க. ஷூரிட்டிஸ் கொடுக்கணும்னா அவங்கள சிறைக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நடைமுறையே கிடையாது. ஒரு குற்ற வழக்கில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது, ஒருத்தரை கைது செஞ்சால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகாமல் அவர்களை மேஜிஸ்ட்ரேட் கிட்டே ரிமாண்ட் பண்ணுன்றது சட்டம் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்கள ஏன் ரிமாண்ட் பண்ணுறாங்க? ரிமாண்ட் பண்ணுறது நீதிமன்ற காவல், ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வச்சு விசாரித்தோம், கைது செஞ்சுருந்தோம், ஆனால் எங்களோட விசாரணை முடியவில்லை, இன்னும் ஒரு டீட்டெயில் விசாரணை செய்யணும், இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் துப்பு துலக்கணும், அதனால் எங்களுக்கு வந்து டைம் இல்லாதனால ரிமாண்டை அக்செப்ட் பண்ணி இவங்களை ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்புங்க அப்படின்னு ரிமாண்ட் ரிக்வஸ்டேஷன் கொடுத்து அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. ஸோ நான் பெயிலபிள் அஃபென்ஸில் இதான் நடைமுறை. ஆனால் பெயிலபிள் அஃபென்ஸில் ரிமாண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்து ப்ரொடியூஸ் பண்ணால் ஷூரிட்டி கொடுத்தா கம்பல்சரியாக மேஜிஸ்ட்ரேட் பெயிலை நிராகரிக்க முடியாது. அவங்களுக்கு பெயில் கொடுத்து தான் ஆகணும். ஷூரிட்டியை ஃபர்னிஷ் பண்ணி அவங்க வெளியே ரிலீஸ் ஆகிடுவாங்க. ஸோ இதில் உள்நோக்கத்தோடு போலீஸார் அந்த சாராம்சங்கள் காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுதுன்ற சாராம்சங்கள் அந்த புகாரில் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு பெயிலபிள் அஃபென்ஸில் போட்டு அக்யூஸ்டு எல்லாத்துக்கும் ஃபெசிலிட்டேட் பண்ணுற மாதிரி அவங்கள முதல் நாள் ப்ரொடியூஸ் பண்ணி பெயிலை கொடுத்து அடுத்த நாள் ஷூரிட்டி ஃபர்னிஷ் பண்ணி வெளியே வச்சுட்டாங்க. இது நீதிமன்றத்தை குற்றம் சாட்ட முடியாது. போலீஸார்கிட்ட தான் அந்த பவர்ஸை சட்டம் வந்து கொடுத்துருக்கு. அவங்க தான், ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. இது என்ன ஒரு ஒரு உத்தரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்தாலும் அந்த உத்தரவின்படி விசாரணை செய்யக்கூடிய அதிகாரம், எஃப்ஐஆரை பதிவு செய்யப்படக்கூடிய செய்ய வேண்டிய அதிகாரம் என்ன செக்ஷன் போடலாங்கிறது அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு தான் இருக்குது. அப்படிங்கிற போது இவங்க ஒரு லைட்டர் சென்ஸாக டீல் பண்ணி இவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அதிருப்தி அடைஞ்சு, ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா இதனால் அதிருப்தியின் பின்னணி என்னங்கிறது உங்களுக்கு விளக்குறேன். அதனால் அதிருப்தி அடைந்த திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வியாழக்கிழமை காலை சிபிசிஐடி அலுவலகம் சென்று பார்க்க போகிறாரு. பார்க்க போகிறதா செய்திகள் வெளியான பிறகு அவருக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சார் வந்து எஃப்ஐஆர் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் எஃப்ஐஆரே கொடுக்கல. சுப்ரீம் கோர்ட்டு ஏக தீர்ப்புகளில் சொல்ல பிரகாரமும் ஹைகோர்ட்டு பல இதெல்லாம் வந்து புதுசாக சொல்ல வேண்டியது கிடையாது. இமீடியட்டாக வழக்கு பதிவு செஞ்சால் பாதிக்கப்பட்ட நபருக்கு சிஎஸ்ஆர் போட்டால் சிஎஸ்ஆர் கொடுத்து காப்பி சர்வ் பண்ணணும், எஃப்ஐஆர் போட்டால் எஃப்ஐஆர் காப்பி சர்வ் பண்ணணும். இவ்வளோ சென்சிட்டிவான மேட்ருக்கு அவங்க எஃப்ஐஆர் என்ன போட்டாங்கன்னு தெரியாது. ஏன்னா கொடுத்தா தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருமே இமீடியட்டாக பெயிலபிள் அஃபென்ஸில் போட்டிருக்காங்க அப்படின்னு. இவங்களோட குட்டு வெளிப்பட்டுருன்றதுனால அவங்க அதை சர்வ் பண்ணல. இவர் வரப்போகிறாருன்னு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆன பிறகு ப்ரெஸ் பீப்புளெலாம் அங்கே வந்து அசம்பிள் ஆன பிறகு இவருக்கு வந்து கால் பண்ணி வாங்க வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இவர் அந்த எஃப்ஐஆர் காப்பியை வாங்கி படித்து பார்த்துட்டு ஏன்னா பெயிலபிள் செக்ஷன் இருக்குன்னு சொல்லி அவரோட கிரீவன்சஸை, அவரோட ஒரு மனக்குறையை அவர் வெளிப்படுத்திட்டு, இல்லை உங்களோட விசாரணையில் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு அதை சொன்னார்னா, இதில் சம்மந்தப்பட்ட இதில் ஆக்டிவாக மெயினான பார்ட்டிசிபேட் பண்ண யாருமே ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணலை ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டால் சட்டத்தின் பிரகாரம் இமீடியட்டாக இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்து அங்கே வந்து அந்த சம்பவம் வந்து எப்படி நிகழ்த்தப்பட்டிருக்கு, சம்பவ இடத்தில் என்ன சாட்சிகள் தடயங்கள் இருக்குன்னு, அங்கே ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அதுக்கு டாக்குமெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும். அதாவது பார்வை மகஜர் அப்படின்வாங்க, ஆங்கிலத்தில் அப்சர்வேஷன் மகஜர்னுவாங்க, அதன் பிறகு ரஃப் ஸ்கெட்சுன்னுவாங்க. ஏன்னா இந்த ஆவணங்கள் தான் நீதிமன்றத்துக்கு வந்து காட்சிப்படுத்தும் அந்த இடம் எப்படி இருந்தது, அங்கே என்ன பொருட்கள் கிடந்தது, சதறி கிடந்தது, உடைந்திருந்தது, அங்கே என்ன தடயங்கள் இருந்தது, உடைக்கப்பட்டது என்னது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த ஆவணம் மூலமாக தான் நாளைக்கு ட்ரையலுக்கு வரும்போது கோர்ட்டுக்கு வந்து அதை கோர்ட்டில் என்ன அப்போ ஜட்ஜு வந்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழித்து ட்ரையல் வரும்போது எப்படி அதை விஷுவலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த ஆவணங்கள் இமீடியட்டாக தாமதமின்றி அதை ப்ரிப்பேர் பண்ண செய்ய வேணும். ஸோ அந்த ஆவணங்களை பண்ணணும்னா ஸ்பாட்டுக்கு வந்து விசிட் பண்ணணும்ல, அதுவே நடக்கலை.
இப்போ வரைக்குமே வந்து யாரும் விசாரிக்க
அதன் பிறகு வந்திருக்காங்க டிலேவா. ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு நாலஞ்சு பக்கெட்டில் ஊற்றி மனித கழிவுகளை சாக்கடையாக ஊற்றிருக்காங்க. அந்த சாக்கடையை க்ளீன் பண்ணாமல் இருக்க முடியுமா?
அப்போ போலீஸ் வந்து பார்த்தால்தானே அங்கே என்ன பொருட்களை எடுத்துகிட்டு வந்து உபயோகிச்சிருக்காங்க, என்ன தடயங்கள் இருக்குது, யாராவது ஒரு தடயங்களை விட்டு போயிருக்காங்களா, ஒரு ஒரு மெட்டீரியல்ஸ் கிடைக்குதான்னு பார்க்குறதுக்கு ஒருத்தர் ஒரு ஃபோனை விட்டு போயிருக்கலாம், ஒருத்தர் ஏதாவது ஒரு பேப்பரை விட்டு போயிருக்கலாம், அதில் ஏதாவது யாருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, கான்ஸ்பைரசிக்குரிய கனெக்டிவிட்டி இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தா தானே தெரியும். இப்போ சாக்கடை வந்து வீடை பூட்டியே நாலு நாள் வச்சுக்க முடியுமா மனித கழிவுகளை சொல்லுங்கள்? அதனால் அதை க்ளீன் பண்ணி தானே ஆகணும். எந்த ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே நடக்கலை. நடக்குது. இந்த யார் எதிரிகள் கைது செய்தவர்கள் யார், இந்த வேனில் வந்தவங்க புக் பண்ணது எந்த ட்ராவல்ஸ்னு தகவல் வந்துருச்சு, யார் புக் பண்ணாங்கன்னு தகவல் வந்துருச்சு. இதெல்லாம் ஏன்னா இவர் வந்து இவருக்காக நிறைய பேர் வந்து தகவல்களை பரிமாறுகள், உண்மை தகவலை பரிமாறுகிறார்கள். ஸோ வந்துருச்சு. ஆனாலும் காவல்துறை சம்மந்தப்பட்ட இடத்துல போய் எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளலை. அதனால் அதிருப்தி அடைந்த காரணத்தினால் அவர்கள் வந்து உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னும் போது அவர் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க. அது
சிபிசிஐடியினர் வந்து பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க அந்த டிஎஸ்பி. அவர் வந்து அது சம்மந்தமாக டீட்டெயில்டாக வந்தோன்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அதிலே அவர் சொல்லியிருக்காரு, அவர் அதிருப்தியை நான் வெளிப்படுத்துறதுன்னு இல்லை, பாதிக்கப்பட்ட சவுக்கு சங்கர் வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவ் இன்வெஸ்டிகேஷன் ஏன் இல்லைங்கிறதுக்குரிய ஒரு விளக்கத்தை விரிவாக அவங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்காதனால சில மனக்குறைகளும் அதிருப்திகளும் இருக்கிறதுனால சட்டத்தை சரியாக என்ன செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் செய்யணும். குற்ற வழக்குங்கிறது நாலு நாள் கழிச்சோ நாலு வருஷம் கழிச்சு செய்கிறது கிடையாது. அப்பப்போ ரைட் டைமில் ரைட் இனிஷியேட்டிவ் எடுத்து எப்படி பண்ணால்தான் அந்த வழக்கை
தாமதமா கிடைக்கக்கூடிய நீதியும் அநீதி அப்படின்ற மாதிரி.
தாமதமாக நடத்தப்படுகிற விசாரணை ஒரு அன்ஃபேர் இன்வெஸ்டிகேஷன், ஒரு பார்சியல் இன்வெஸ்டிகேஷன், இதான் நீதிமன்றங்கள் பல வழக்குகளை கோடிட்டு காட்டியிருக்கு. ஸோ அப்படிங்கிற போது ஒரு விசாரணை வந்து ஒரு ஒரு எஃபெக்டிவாக இல்லைன்னு நான் எதுக்கு சொல்கிறேன்? செய்ய வேண்டியதை செய்யலை. இது எப்படி பண்ணியிருப்பாங்க, எப்படி பண்ணோன்றது சிபிசிஐடி போலீஸாக இருக்கலாம், நம்ம ஏதாவது கிளாஸ் எடுக்கிறோமா, சொல்லித்தரணுமா, எத்தனை வழக்குகளை எவ்வளோ திறன்பட செயல்சிருக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அன்றைக்கி அந்த செயின் ஸ்நாச்சிங் அஃபண்டரை எப்படி ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ ஒரு குறுகிய காலகட்டத்தில். போலீஸ்க்கு தெரியாத இதெல்லாம், எதை செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது. ஆனாலும் இதை உள்நோக்கத்தோடு அவர்கள் செய்யவில்லையோ என்கிற சந்தேகம் இருக்குது.
இப்போ இது வரைக்கும் வந்திருக்க எடுக்கப்பட்டிருக்க நடவடிக்கை எதுவுமே வந்து திருப்தி அளிக்கக்கூடிய வகையில இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க உங்க தரப்புல இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கீங்க சார்?
இல்லை, அவங்க திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அன்னைக்கு பேட்டியின் போது இது சம்மந்தமாக நீ நீதிமன்றத்தில் நாங்கள் அணுகி எங்களோட தரப்பை முறையிடுவோம் சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தை அணுகி முறையிடுவோம் அப்படிங்கிறதுங்கிறது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கோ இல்லை இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை, இப்போ தமிழ்நாடு போலீஸ் தான் இதை மாதிரி அலிகேஷன் இருக்குது சிட்டி போலீஸ் மேலே அப்படின்னு சொன்னதாக சொல்லி அதை வந்து கமிஷனரே வந்து அவர் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறதுனால அவரே வாலண்டரியாக வந்து நீங்களே மாற்றிக்கோங்கன்னு சொல்லி டிஜிபிக்கு அவர் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்தனாலையும் அதன் அடிப்படையில் மாற்றினதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சிபிசிஐடிக்கு போயிடுச்சு, இதான் அடுத்த ஏஜென்சி, அதன் பிறகு சிபிஐக்கு தான் போகணும். ஸோ ஒரு அடுத்த சட்ட நடவடிக்கைகள் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் கோரலாமா என்றது சட்ட ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த முடிவை வந்து அவர்கள் தான் எடுப்பார். இன்னும் வரும் நாட்களில் ஒரு ஸ்பீடாகவோ என்ன எடுப்பாருங்கிறது அவரே அவரோட இதில் அவரோட ஸ்டாண்ட்ஸ் என்னன்றது கண்டிப்பாக தெரிவிப்பார்.
திரு Savukku Shankar அவர்களுடைய வழக்குல என்னென்ன அப்டேட் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்றது குறித்து ரொம்ப விளக்கமா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.